கேட்கணும். நான் யாரை கேட்கணும்? முருகப்பெருமானை. ஆனால் நீங்கள் யாரும் ஞானிகள் வித்தியாசம் வச்சிருக்கீங்க. ராமலிங்க சாமியும் அகத்தீசரும் திருமூல தேவனும் மாணிக்க வாசகரும் அத்தனை பேர் ஒரே தன்மை தான். என்ன ஏன்னா அவ்வளோ பேரும் வாசி வசப்பட்டவன், அத்தனை பேரும் மூச்சு காசு வசப்பட்டவன். மூச்சு மூலாதாரத்தை முருகப்பெருமான் தான் அதுக்கு தலைவன். முருகா அடியனுக்கு வாசி நேரத்துக்கு சொன்னோம். ஆக யார் ஒருவன் எந்த நோக்கத்துக்காக கேட்குறான், கேட்க வைக்கணும் அவனை. அடே குடும்பத்தில் இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, என்ன என்ன செஞ்சிருந்தாலும் சரி, ஆனால் கேட்டுக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து கேட்கணும், சோர்வு அடையக்கூடாது, சலிக்கவே கூடாது, அது பாட்ட போய்கிட்டே இருக்கணும். எப்போ பார்த்தாலும் அகத்தீசா அகத்தீசான்னு கேட்கணும். நோக்கம் இல்லறமும் நல்லா இருக்கணும், வியாபாரம் சிறப்பாக இருக்கணும், ஞானமும் சித்திக்கணும். ஆக ஒரு மனிதன் அடைந்தால் பிறந்தால் அவன் ஞானத்துக்குரிய அறிவு பெறணும். பிறந்தவருக்கு மோட்சகதி தேட வேணும். மனிதனுக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்குது. அது தமிழகத்துக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்குது. மிகை நீ தமிழகம் லேசி நினச்சிடாதே. தமிழகத்தை பிறக்காட்டி உனக்கு ஞானமே இல்லைடா. ஞான பூமி இது, தமிழகம் ஞான பூமி.